பாரதி விழாவில் போய் பங்கேற்று பிராமண கடப்பாறையை கொண்டு திராவிட கோட்டையை தகர்ப்பேன்னு சொல்றார் ஒருத்தர். இதற்கா இசை முரசு பாடுபட்டார். அறுபது விழுக்காடு மாணவிகள் இருக்கிறார்கள், நாற்பது விழுக்காடு மாணவர்கள் இருக்கிறார்கள். இது யாரால வந்துச்சு? நீ சொல்ற அந்த கடப்பாறையால வந்துச்சா அல்லது திராவிட இயக்க கோட்டையால வந்துச்சா? எதால வந்துச்சு? நீ எந்த கடப்பாறை கொண்டு எதை இடிக்க போற? வரலாற்றை எப்படி திரிக்கிறீர்கள்? நீ திராவிட கோட்டையை எந்த கடப்பாறை கொண்டு இடிக்க போகிறாய்?
ஒரு ஆகச்சிறந்த ஒரு அறிவாளி அண்ணன் ஆளூர் ஷாநவாஸ் அவர் பேசுறாரு. சீமான் என்ன பிராமண கடப்பாறையை வைத்து பெரியாரை இடிப்பாரா அப்படின்னு கேட்கிறார். அவர் என்ன கேட்டாரு? பாரதிதான் ஏற்கனவே கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று பேசிவிட்டாரே, அப்புறம் எப்படி காமராஜர் கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் என்று நாம் போற்றுகின்றோம்? இந்த ஆகச்சிறந்த அறிவாளிகள் திராவிட திராவிட கூட்டத்துல தான் இருப்பாங்க, திராவிட கூட்டத்துல தான் இருப்பாங்க. இப்ப பாருங்களேன், என்ன சொல்றான்? நான் இந்த மேடைக்கு வந்துட்டு கோயம்புத்தூருக்கு வந்துட்டு ஈவே ராமசாமியை பத்தி பேசலைன்னா இந்த மண்ணு என்ன மன்னிக்காது. நான் வேற ஒண்ணு பேசணும் தான் வந்தேன், ஆனா ராமசாமியை பேசலன்னா இந்த மண்ணு மன்னிக்காது, அதனால பேசுறேன். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? சாதியை ஒழிச்சிட்டார் பெரியார், சாதியை ஈவே ராமசாமி ஒழிச்சிட்டார், ஒழிச்சிட்டார். அப்புறம் எப்படி உடுமலைப்பேட்டையில சங்கர் படுகொலையானான், கவின் எப்படி படுகொலையானான்? நீங்க தான் சாதியை ஒழித்து விட்டீர்களே, எப்படி படுகொலையானான்? உடுமலைப்பேட்டையில சங்கர் கௌசல்யா என்ற இளம் தம்பதி, அப்பதான் திருமணம் ஆயிருக்கு. சாதி விட்டு சாதி கல்யாணம் பண்ண ஒரே காரணத்திற்காக சங்கரை கௌசல்யாவினுடைய பெற்ற தாய் தகப்பன் கூலிப்படையை வைத்து நடு ரோட்ல பட்ட பகல வச்சு வெட்டி கொன்னுட்டாங்க. சாதி ஒழிப்பு பேசுகின்ற பெரியாரின் பேரன் ஈவே ராமசாமியின் பேரன் என்று பேசக்கூடிய ஸ்டாலின் சங்கருடைய மரணத்திற்கு இதுவரைக்கும் நீதியை பெற்றுத்தர முடிஞ்சதா? அந்த கௌசல்யா என்ற பெண் திண்டாடுறாங்க. எல்லாம் ஆங்கிலத்தில் இருக்கு, தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு இவங்களுக்கு நாலு வருஷத்துக்கு மேல ஆகுது. இதை பத்தி கேட்க மாட்டாங்களா? இதை பத்தி பேச மாட்டாங்களா? இதை டிரான்ஸ்லேட் பண்ணா இங்க இருக்கக்கூடிய இடைநிலை சாதியினுடைய வாக்குகள் வராது, திமுகவுக்கு வராது என்று இந்த கேஸை இந்த கேஸை அவர் எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா குற்றச்சாட்டு வைக்குது, குற்றச்சாட்டு வைக்குது. ராமசாமியை பேசுறீங்களே, சமத்துவ பெரியார்னு பொங்கல் வைக்கிறீங்களே, பொங்கல் வைக்கக்கூடிய ஆட்கள் அந்த அம்மா கௌசல்யா பேசுற பேச்சுக்கு பதில் சொல்லுங்க, சொல்ல முடியாது. கேட்டா என்ன சொல்லுவாங்க? பெரியார் தான் பெண் விடுதலை பேசினார், பெண் விடுதலை பெரியார் தான் பேசினார். பெண் விடுதலையை பெரியார் பேசினார்னா அப்புறம் எதுக்கு குடும்ப பெண்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் எதுக்கு கொடுக்குறீங்க? அவங்க தான் பெண்கள் தான் விடுதலை அடைஞ்சிட்டாங்களே, எதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க? கல்லூரியில படிக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் புரட்சி பெண் திட்டம், அது எதற்கு கொடுக்குறீங்க? பெண்கள் தான் விடுதலை அடைஞ்சிட்டாங்களப்பா, பெரியார் தான் பெண்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்துட்டாங்களப்பா, அப்புறம் எப்ப இதை பேசுறீங்க? கேட்டதுக்கு பதில் கிடையாது, கொடுக்க மாட்டான், பதிலே கிடையாது. நாம கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு, பெரியார் குறித்த கேள்விகளுக்கு ஒரு பதில் கிடையாது, இவர்கிட்ட பதிலே கிடையாது.
கேட்டா சொல்லுவாங்க, கார்த்திகா உங்களை மாதிரியான பெண்கள்லாம் அரசியல் மேடைகள்ல பேசுறதுக்கு பெரியார் தான் காரணம். ஏண்டா நீ பெத்த பிள்ளைக்கு நீ உன்னோட இனிஷியல போடுறா, அடுத்தவன் பெத்த பிள்ளைக்கு நீ ஏன்டா இனிஷியல் போடுறன்னு துடிக்கிற? நாம் தமிழர் கட்சி மேடையில பெண்கள் பேசுறாங்க, இந்த கூட்டத்துல பெண்கள் இத்தனை பேர் இருக்கிறாங்கன்னா அதற்கு ஒரே காரணம் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான், மட்டும்தான். இன்னைக்கு மணி என்ன? மணி ஒன்பதரை, ஒன்பதரை மணிக்கு சௌரிபாளையத்துல ஒரு பொண்ணு அரசியல் கட்சி மேடையில் நின்று கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் பேசுவான்னு சொல்லி பத்தாண்டுகளுக்கு முன்னாடி யாராவது ஒருத்தர் கனவு கூட கண்டிருக்க முடியாது, கனவு கூட கண்டிருக்க முடியாது. ஆனால் எது எது சாத்தியம் இல்லையோ அதை சாத்தியப்படுத்துபவன் தான் புரட்சியாளன். அந்த வகையில பெண்களுக்கு உண்மையிலேயே அரசியல் விடுதலையை பெற்றுக் கொடுத்தது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான், மட்டும்தான். அதற்கு முன்னத்திய ஏரியாரு ஏரியாரு ஈழத்துல போர் நடக்குது. அந்த போர் நடக்கும்போது மக்கள் தொகையில் சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு அவர்கள் இந்த படையில தமிழீழ விடுதலை புலிகள் என்ற படையில பங்கேற்கணும் என்று சொல்லி பெண்களுக்கு ஒரு படையணி அமைச்சு பெண்கள் மீது நம்பிக்கை வச்சு உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிய சிங்கள ராணுவத்தினர் மீது நீயே ஆயுதம் ஏற்று அவனை அழித்து விடு என்று சொல்லி பெண்கள் கையில துவக்கு கொடுத்து அவர்களை புரட்சி புலிகளாக மாற்றியவர் தமிழர்களுக்கு என்று இருக்கக்கூடிய ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர், தேசிய தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்கள். அவர்தான். இதை தவிர யார் பெண் விடுதலை பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு பெரியார் குறிச்சு ஒரு கருத்தரங்கம், தாப்பேத்திகா தந்தை பெரியார் திராவிட கழகம். நம்மள சொல்லுவாங்க, நீங்க எல்லாம் பேசுறது காரணமே பெரியார் போட்ட விதை அப்படின்பாங்க. ஆனா பெரியார் பத்தி பேசுறதுக்கு அந்த இடத்துல ஒரு பெண்ணு கூட இல்லை. நீ தான் பெண் காவல் அதிகாரியை பாலியல் சீண்டல் பண்ற, பெண் காவல் அதிகாரியை பாலியல் சீண்டல் செய்யறவங்க திராவிட இயக்க குரூப். உன்னை நம்பி எந்த பெண்ணு வரும்? தைரியமா தைரியமா யார் வரும்? பத்து மணிக்கு கூட்டம் முடிஞ்சாலும் தைரியமாக வீட்டிற்கு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் எங்கள் அண்ணன்களின் பாதுகாப்போடு செல்வார்கள். அதை கொண்டு வந்திருக்கோம். நீ பேசுவியா? பேசுவியா? மக்கள் தொகையில் சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு அரசியலிலும் சமபங்கு வழங்கிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதியில் சரிபாதி நூத்தி பதினேழு சட்டமன்ற தொகுதியில் பெண்களை வேட்பாளராக களமிறக்கி இந்தியாவிலே பாலின சமத்துவத்தை சொல்லில் அல்ல செயலில் காட்டிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயா தான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில சரிபாதி பெண்கள். பெண்கள், உங்க வீட்டு பெண்கள் தைரியமாக அரசியல் பழகணும்னா, அரசியல் செய்யணும்னா திமுக அதிமுக பக்கம் போகாதீங்க. உங்கள் வீட்டு பெண்களை நாம் தமிழர் கட்சிக்கு கொடுங்கள். அவர்களை நாங்கள் தைரியமாக அரசியல் படுத்துகிறோம்.
பேச முடியுமா? பேச முடியுமா? நீங்க யோசிச்சு பாருங்க. திமுகவுல பெண்ணு கனிமொழி கருணாநிதி, அந்த அம்மா கருணாநிதிக்கு மட்டும் பிறக்கலன்னு வச்சுக்கோங்க. கனிமொழி கருணாநிதி பேருக்கு பின்னாடி கருணாநிதி இல்லைன்னா அந்த அம்மா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மகளிரோட அதுவும் ரேஷன் கடையில கியூல நின்றுருக்கோம். எதுக்கு? மாசம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் உரிமை தொகை வாங்குறதுக்கு நின்றுருக்கோம், நின்றுருக்கோம். இதான் சாதாரண பெண்களுடைய நிலைமை, நிலைமை அதான் அப்படிதான் நின்றுருக்கோம். வேற எதுவும் கிடையாது, வேற எதுவும் கிடையாது. நீங்க என்ன நல்லாட்சி நடக்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? இங்க இருக்கக்கூடிய பெண்கள் திருநெல்வேலியில ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய பெண்கள் கூட்டாக சேர்ந்து மதுபானத்தை குடிக்கிறார்கள். காரணம் என்ன? சின்ன வயசுல இருந்து பார்த்து பார்த்து பழகியது. டாஸ்மாக் கடை ஒவ்வொரு ஸ்கூலுக்கு முன்னாடியும் காலேஜ்க்கு முன்னாடியும் கோயில்களுக்கு முன்னாடி நிக்குது, இருக்குது. அது வழியாக பார்க்கக்கூடிய, அது வழியாக போகக்கூடிய பெண்கள் இது என்னதான் இருக்குன்னு சொல்லி வாங்கி குடிச்சு பார்ப்பேன்னு குடிக்கிறாங்க, குடிக்கிறாங்க. நீ என்ன சொல்ற? நான் நம்பர் ஒன் முதலமைச்சராக ஆகிவிட்டேன், நம்பர் ஒன் மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றிவிட்டேன் என்று ஸ்டாலின் ஸ்டாலின் அவர்கள் பொய் சொல்றார், பொய் சொல்றார், பொய் சொல்றார். என்ன பொய் சொல்றாரு? விடுதலை பெற்ற எழுபத்தைந்து ஆண்டுகள்ல இந்த தமிழ்நாடு வாங்கிய ஒட்டுமொத்த கடன் என்பது வெறும் நாலரை லட்சம் கோடி. நாலரை லட்சம் கோடி தான் எழுபத்தைந்து ஆண்டுகள்ல தமிழ்நாடு வாங்கிய கடன். ஆனா இந்த நாலு வருஷத்துல நம்ம டாடி ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில நம்ம டாடி நம்ம மேல ரொம்ப பாசம் வச்சுட்டார்ல, அந்த பாசத்தினுடைய வெளிப்பாடாக நாலு வருஷத்துல நாலு லட்சம் கோடி ரூபாய் வாங்கியிருக்கிறாருங்க. எழுபத்தஞ்சு ஆண்டுல நாலு லட்சம் கோடி கடன், நாலு வருஷத்துல நாலு லட்சம் கோடி கடன். காரணம் திராவிட மாடல், டாடி ஸ்டாலினுடைய பாசம், பாசம். நம்பர் ஒன் தான். எதுல நம்பர் ஒன்? மக்களை வைத்து கடன் வாங்கி ஊழல் செய்வதில் நாட்டிலே நம்பர் ஒன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்.